அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான துஆ கபூலாகக்கூடிய, அல்லாஹ்விடமிருந்து கேட்பதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இரவையும் நம்ம திக்ருகளின் மூலம் நம்ம கழிக்கணும். இன்னும் நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரமாக இரவு நேரத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். நிறைய சிரமங்கள்லேருந்து நம்மளால் வெளிவரவும் முடியும். எனவே இரவு நேரத்தை பயன்படுத்துங்க. தூங்குறதுக்கு முன்னாடி எல்லோருமே குறைந்தது உங்களால் எந்த அளவு அல்லாஹ்வை நினைவுபடுத்த முடியுதோ அது போன்ற திக்ருகளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அதை ரொம்ப ரொம்ப ஈஸியான திக்ராகவும் இன்னும் சக்தி பெற்ற திக்ராகவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் அல்லாஹ்வை நினைக்கிறத அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். இன்னும் இது போல் நல்ல அமல்களை நம்ம செஞ்சுட்டு கேட்டோம் அப்படின்னா அந்த அமல்களுக்குரிய சிறப்பும் நமக்கு கிடைச்சிரும். இன்னும் வேகத்தில் நம்முடைய துஆவும் நமக்கு கபூலாகிரும். முதல்ல ஒவ்வொரு இரவும் நம்ம எப்படியான அமல்களை செய்யணும் அப்படின்னா மூன்று விதமான அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும். அந்த மூன்று விஷயம் என்ன அப்படின்னா, முதலாவது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அடுத்து நம்முடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். நம்முடைய வாழ்க்கை வளமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருக்கும். இன்னும் அல்லாஹ் தஆலா எரணத்தையும் பரக்கத்தையும் நமக்கு அதிகப்படுத்துவான். இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய சிரமங்கள் கவலைகளையெல்லாம் தீக்கிற மாதிரியான திக்கரை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதுறது. முதல்ல இஸ்திக்ஃபார் ஓதுறதை பார்த்தோம். ரெண்டாவது நம்முடைய சிரமங்கள் கஷ்டங்கள் லேசாகிறதுக்கு ஏராளமான திக்ருகள் இருக்குது, ஏராளமான திருக்குரானுடைய ஒரு வசனங்கள் இருக்குது. அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி கேட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பான். மூன்றாவது நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, துஆ கபூல் ஆகக்கூடிய அமல்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இன்னும் நம்முடைய துஆவையாவது அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விரும்பக்கூடியது எல்லாமே ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது விஷயம்தான். அதாவது துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சம் கொண்ட திக்ரு தான். இதை சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு துஆ கூட மிஸ் ஆகாது. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரா இருக்க பாருங்க. இந்த திக்ரில் நம்ம எல்லோருமே நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போம், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. ஆனால் இந்த திக்ரில் அல்லாஹினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. அதனால் இந்த திக்ரு இன்னும் கூடுதலாக அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய துஆவை கொண்டு போய் சேர்க்கும்.
இந்த திக்ருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புகள் சொல்லப்படுது. அதாவது இந்த திக்ரு நிறைய சஹாபாக்களுடைய கடைசி வார்த்தையாக இருந்திருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பிரியத்தினால அதிக அளவு ஓதியிருக்காங்க. அதிக அளவு அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் வெற்றியும் பார்த்துருக்காங்க. அதனால் சஹாபாக்கள் பலருடைய கடைசி வார்த்தை இந்த அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷையாவா தான் இருந்திருக்கு. அந்த திக்ரில் கூடுதலாக இரண்டு அல்லாஹினுடைய பெயரை சேர்த்த இந்த சிறந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் அஞ்சு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல உங்களுடைய துவாவை கேட்டுட்டு நீங்கள் தூங்குங்க. ஏன்னா நம்ம மூன்று முறை அர் ரஹ்மான் அர் ரஹீம்னு சொன்னாலே நமக்காக அல்லாஹ் தஆலா ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துவாவை அங்கீகரிக்கிறான். அப்படி இருக்கும்போது நீங்கள் அஞ்சு முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் தூங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துவாவையுமே கபூலாக்குவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மற்றவங்க கிட்ட கொண்டு போகிறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எனவே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.